கதையின் தொடர்ச்சி. நாற்பத்தி இரண்டாம் அத்தியாயம். ரஞ்சினியின் வஞ்சகம். மூர்ச்சித்து விழுந்த சிவகாமியின் அருகே நாகநந்தி பாய்ந்து சென்று நெற்றி பொட்டுகளின் மூக்கின் அருகிலும் தம் நீண்ட விரல்களை வைத்து பார்த்தார். காபாலிகையை கடும் கோபத்துடன் நோக்கி, அடி பாதகி, என்ன காரியம் செய்து விட்டாய் என்றார். மயானத்தின் நள்ளிரவில் பேய்கள் பல சேர்ந்து சிரிப்பது போல காபாலிகை சிரித்தாள். அடிகளே, நான் என்ன பாதகத்தை செய்துவிட்டேன்? தாங்கள் சொன்னபடிதானே செய்தேன். இவளுடைய காதலன் மாமல்லனை வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் கொன்றுவிடும்படி தாங்கள் தான் சொன்னீர்கள். அருமை காதலனுடைய கதியை கண்டு இந்த கற்புக்கரசி செத்து விழுந்தால் அதற்கு நான் என்ன செய்வேன் என்று காபாலிகை சொல்வதற்குள் நாகநந்தி குறுக்கிட்டு, அசடே, மாமல்லன் இவன் அல்ல. மாமல்லனுடைய ரச ரதசாரதி கண்ணபிரான் தான் இவன். அரசனுக்கும் ரதசாரதிக்கும் உள்ள வித்தியாசம் கூட உனக்கு தெரியவில்லையா என்றார். ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? முதலிலே மாமல்லன் பிரவேசிப்பான், அவனை கொன்றுவிடு என்று தாங்கள் சொன்னபடிதானே செய்தேன். இப்பொழுது இவன் மாமல்லன் இல்லை, அவனுடைய சாரதி என்கிறீர்கள். இப்படி இவர்கள் பேசிக்கொண்டிருந்த சமயத்திலே வாசற்கதவை வெளியிலிருந்து தடால் தடால் என்று கோடாரியால் பிளக்கும் சப்தம் கேட்கத் தொடங்கியது. ரஞ்சினி, போனது போகட்டும். கடைசியாக நான் கேட்கும் ஒரே ஒரு உதவியை மட்டும் செய். இந்த பெண்ணின் உடம்பிலே இன்னும் உயிர் இருக்கிறது. கொஞ்சம் அவகாசம் இருந்தால் இவளை உயிர்ப்பித்து விடுவேன். இவள் நம்முடைய வசத்திலே இருக்கும் வரையிலே மாமல்லன் எப்படியும் இவளை தேடிக்கொண்டு வருவான். என்னுடைய பழி நிறைவேறும் வரையிலே இவள் உயிரோடு தான் இருக்க வேண்டும். ஆகையால் இவளை எடுத்துக்கொண்டு நான் முன்னால் போகிறேன். அதோ பல்லவ வீரர்கள் கதவை பிளக்கிறார்கள். நீ சற்று நேரம் இங்கே இருந்து அவர்களை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும். அடிகளே, ஒருவர் இருவர் வந்தால் நான் சமாளிப்பேன். கதவை பிளந்து கொண்டு பலர் உள்ளே வந்தால் அவர்களை எல்லாம் நான் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? உன் சாமர்த்தியத்தை எல்லாம் இதிலேதான் காட்ட வேண்டும். நீதான் சிவகாமி என்று சொல்லு. சற்று நேரம் அவர்கள் திகைத்து நிற்பார்கள். அப்புறம் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லு. அரை நாழிகை நேரம் அவர்களை தடுத்து நிறுத்தி வைத்தால் போதும். ஆ, கள்ள பிக்ஷுவே, பல்லவ வீரர்கள் கையால் என்னை கொல்லு கொல்லுவிப்பதற்கு பார்க்கிறீரா? ரஞ்சினி, பல்லவ வீரர்களால் நீ சாக மாட்டாய் என்று சத்தியம் செய்து கொடுக்கிறேன். உன்னை பைத்தியக்காரி என்று அவர்கள் விட்டுவிடுவார்கள். ஒரு நாளும் அவர்களால் உனக்கு மரணம் நேராது. போ, சீக்கிரம் போ. இந்த ஒரு உதவியை மட்டும் எனக்கு நீ செய். அப்புறம் உன்னை எந்த காலத்திலும் மறக்க மாட்டேன். அசூயையும் குரோதமும் நிறைந்த கண்களால் காபாலிகை மூர்ச்சையாய் கிடந்த சிவகாமியையும் புத்த பிக்ஷுவையையும் மாறி மாறி பார்த்துவிட்டு வேண்டா வெறுப்பாக வாசற்பக்கம் போவதற்கு திரும்பினாள். அவள் திரும்பி இரண்டு அடி எடுத்து வைத்தாளோ இல்லையோ, புத்த பிக்ஷு கண்மூடி திறக்கும் நேரத்திலே தன் இடுப்பிலே சொருகியிருந்த விஷக்கத்தியை கையிலே எடுத்தார். அவருடைய சக்தியெல்லாம் பிரயோகித்து காபாலிகையின் முதுகிலே அந்த கத்தியை செலுத்தினார். ஓ என்று அலறிக்கொண்டு காபாலிகை திரும்பினாள். அடப்பாவி சண்டாளா, கடைசியிலே துரோகம் செய்து விட்டாயா என்று கத்திக்கொண்டு ரஞ்சினி நாகநந்தியின் மேல் பாய்ந்தார். அவள் சட்டென்று விலகிக் கொள்ளவே தலை குப்புறாக கீழே விழுந்தாள். மின்னல் மின்னி மறையும் நேரத்திலே நாகநந்தி தரையிலே மூர்ச்சையாய் கிடந்த சிவகாமியை தூக்கி தோளிலே போட்டுக்கொண்டு வீட்டின் பின்புறத்தை நோக்கி விரைந்தார். கால வெள்ளத்திலே சிறிது பின்னோக்கி சென்று கண்ணபிரான் அந்த துர்கதிக்கு ஆளானது எப்படி என்பதை கவனிப்போம். பல பலவென்று கிழக்கு வெள் வெளுக்கும் நேரத்திலே வாதாபி கோட்டைக்குள்ளே அதன் பிரதான மேற்கு வாசல் வழியாக பிரவேசித்த சேனாதிபதி பரஞ்சோதி கோதண்டத்திலிருந்து விடுபட்ட ராமபாணத்தைப் போல நேரே சிவகாமி இருந்த மாளிகையை நோக்கி செல்ல விரும்பினார். ஆனால் அது அவ்வளவு சுலபமான காரியமில்லை. நாற்புறமும் தீப்பட்டு எரிந்து கொண்டிருந்த அந்த மகா நகரத்திலே மக்கள் அலறி புடைத்து கொண்டு அழு அழுது புலம்பிக் கொண்டும் அங்கும் இங்கும் பித்து பிடித்தவர்கள் போல ஓடிக்கொண்டிருந்தார்கள். கோட்டை மதில் மேலே ஆங்காங்கு ஏறி குதித்து நகரத்திற்குள்ளே புகுந்த பல்லவ பாண்டிய வீரர்கள் வாதாபியின் பெரும் செல்வத்தை கொள்ளையடிக்கும் வெறியினால் மதம் பிடித்தவர்களாய் தங்களை தடுத்தவர்களை எல்லாம் கொன்று வீழ்த்தி கொண்டு அங்கும் இங்கும் ஓடினார்கள். தீப்பிடித்து வீடுகளின் மேற்கூரையிலே தடால் தடால் என்று விழுந்து வீதிகளை அடைந்தன. தீயும் புகையும் படலம் படலமாக காற்றிலே சுழன்று நாற்புறமும் பரவின. இத்தகைய இடை இடையூறுகளை எல்லாம் தாண்டி கொண்டு சேனாதிபதி சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபி வீதிகளின் வழியாக செல்ல வேண்டி இருந்தது. ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் அந்த நகரின் வீதிகளின் வழியாக சிவகாமியின் வீட்டுக்குள்ளே சென்ற ஞாபகத்தை கொண்டு சுலபமாக இப்பொழுது வழி கண்டுபிடித்து செல்லலாம் என்று அவர் எதிர்பார்த்தார். அதுவும் அப்போது நகரிலே ஏற்பட்டிருந்த குழப்பத்தினால் அவ்வளவு சுலபமாக இல்லை. அவர் பின்னோடு ரதம் ஓட்டி கொண்டு வந்த கண்ணபிரானியும் அடிக்கடி வழி சரிதானா என்று கேட்டுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. கடைசியாக சிவகாமியின் மாளிகை இருந்த வீதியை சேனாதிபதி அடைந்த சமயம் சூரியோதயம் ஆகிவிட்டது. அந்த வீதியின் முனைக்கு வந்தபொழுது ஒரு பெரும் கூட்டம் அங்கிருந்து பெயர்ந்து செல்வதை அவர் பார்த்தார். ரிஷப கொடியுடன் கூடிய பல்லவ வீரர்களின் வருகையை கண்டதும் எதிரிலே வந்த ஜனங்கள் பீதியடைந்து நாற்புறமும் சிதறி ஓடினார்கள். சிவகாமி இருந்த மாளிகை வாசலை பரஞ்சோதி அடைந்ததும் அந்த வாசலும் வீதியும் நிர்ம நிர்மானுஷ்யமாக இருப்பதை கண்டார். அந்த காட்சி அவருடைய உள்ளத்திலே ஒருவித திகிலை உண்டாக்கியது. வீட்டின் வெளிக்கதவு சாத்தி இருந்தது. வீட்டுக்குள்ளேயோ நிசப்தம் குடிக்கொண்டிருந்தது. யாருக்காக, யாருடைய சபதத்தை நிறைவேற்றி அழைத்து செல்வதற்காக இவ்வளவு பெரும் பிரயத்தனம் செய்து படையெடுத்து வந்தோமோ அந்த ஆயன சிற்பியின் மகள் இந்த வீட்டுக்குள்ளே பத்திரமாக இருக்கிறாளா? அவளை உயிரோடு மீட்டு கொண்டு போய் கோட்டை வாசலிலே காத்து கொண்டிருக்கும் ஆயனாரிடம் ஒப்புவிக்கும் பாக்கியம் கிடைக்குமா? இப்படி சேனாதிபதி பரஞ்சோதி எண்ணமிட்டு கொண்டிருந்த பொழுது வீதியின் எதிர்ப்புறத்திலிருந்து சில பல்லவ வீரர்கள் ரிஷப கொடியுடன் விரைந்து குதிரை மேலே வருவது தெரிந்தது.
அவர்கள் தமக்குத்தான் ஏதோ முக்கியமான செய்தி கொண்டு வருகிறார்கள் என்று பரஞ்சோதி ஊகித்து கொண்டு பக்கத்தில் ரதத்திலே இறங்கி நின்ற கண்ணபிரானை பார்த்து, கண்ணா, கதவை தட்டு. கதவு திறந்ததும் உள்ளே சென்று தேவியிடம் நாம் தான் வந்திருக்கிறோம், அவரை அழைத்து போவதற்கு என்று சொல்லு என்றார். அந்த விதமே கண்ணன் போய் கதவை தட்டினான். சிறிது நேரத்திற்கெல்லாம் கதவின் திட்டி வாசல் திறந்தது. கண்ணன் உள்ளே பிரவேசித்ததும் மறுபடியும் கதவு சார்த்தி கொண்டது. அவசரமாக அந்த பல்லவ வீரர்களின் தலைவன் பரஞ்சோதி எதிர்பார்த்தது போலவே அவருக்கு ஒரு செய்தி கொண்டு வந்தான். செய்தி அனுப்பியவன் இலங்கை இளவரசன் மானவன்மன். சேனாதிபதியின் கட்டளைப்படி மானவன்மன் பொறுக்கி எடுத்த வீரர்களுடன் வடக்கு கோட்டை வாசல் வழியாக பிரவேசித்து வாதாபி அரண்மனையை அடைந்தான். அரண்மனையிலே தீப்பிடிப்பதற்குள்ளே அதனுள்ளே இருந்த விலை மதிப்பு மிக்க செல்வங்களை எல்லாம் வெளியேற்றிவிட ஏற்பாடு செய்தான். ஆனால் அரண்மனைக்குள்ளும் வெளியிலும் எவ்வளவு தேடியும் வாதாபி சக்கரவர்த்தி அகப்படவில்லை. அரண்மனை காவலர்களை விசாரித்ததில் சக்கரவர்த்தி கடைசியாக அரண்மனை வாசலில் சாளுக்கிய வீரர்களை எல்லாம் சேர்த்து எல்லோரையும் எப்படியாவது உயிர் தப்பி பிழைத்து நாக நாசிகாபுரி வந்து சேரும்படியாக வாசலை நோக்கி சென்றதாக தெரிந்தது. ஆனால் தெற்கு கோட்டை வாசலை கைப்பற்றி காவல் புரிந்த பல்லவ வீரர்கள் அந்த வழியாக சக்கரவர்த்தி வெளியேறவில்லை என்று உறுதியாக சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட சேனாதிபதிக்கு மனக்லேசம் முன்னை விட அதிகமாயிற்று. வாதாபி சக்கரவர்த்தியாக வேஷம் பூண்டு நடித்தவர் நாகநந்திதான் என்பதை அவர் சத்ருக்னன் மூலம் தெரிந்து கொண்டிருந்தார் அல்லவா? விஷப்பாம்பை விட கொடிய அந்த பாதகன் ஒருவேளை சிவகாமியின் மூலமாக பல்லவர் மீது பழி தீர்த்து கொள்ள முயற்சிக்கலாம் அல்லவா? இந்த நிமிஷத்திலே ஒருவேளை அந்த கள்ள பிக்ஷு சிவகாமியை துன்புறுத்தி கொண்டிருக்கிறானோ என்னவோ, அவனை யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்திலே ஒளிக்க பார்க்கிறானோ என்னவோ. இந்த மாதிரி எண்ணங்கள் நெஞ்சத்தின் கு நெஞ்சத்திலே குமரி கொந்தளிக்க பரஞ்சோதி அந்த வீட்டு வாசற்கதவை விரைந்து நெருங்கினார். அவர் கதவாண்டன் வந்த சமயம், அதாவது கதவின் அருகே வந்த சமயம், உள்ளே எங்கிருந்தோ வீல் என்று ஒரு பெண்ணின் சோக குரல் கேட்டது. பரஞ்சோதி வெறி பிடித்தவர் போல ஆகி தம்முடைய பலம் முழுவதையும் பிரயோகித்து கதவை தள்ளி திறக்க முயன்றார். அது முடியாமல் போகவே சீக்கிரம் கோடாரி கொண்டு வந்து பிளவுங்கள் என்று கர்ஜித்தார். மறு கணமே ஐந்தாவது ஐந்தாறு வீரர்கள் கையிலே கோடாரியுடன் வந்து கதவை பிளந்தார்கள். ஐந்து நிமிடத்திலே கதவு பிளந்து தடார் என்று கீழே விழுந்தன. திறந்த வாசலின் வழியாக பரஞ்சோதி உட்புகுந்து ஓடினார். அவரை தொடர்ந்து வேறு சில வீரர்களும் சென்றார்கள். முன்கட்டு முழுவதும் தேடியும் ஒருவரும் அகப்படவில்லை. பின்கட்டு சென்றதும் ஒரு ஆணும் பெண்ணும் குத்தி கொல்லப்பட்டு தரையிலே கிடந்த கோரமான காட்சி பரஞ்சோதியின் கண்முன்னே காணப்பட்டது.
ஆண் உருவத்தின் முகத்தை பார்த்ததும் கண்ணபிரான் என்று தெரிந்து போயிற்று. ஐயோ, கமலியின் கணவன் கதி இப்படியே ஆக வேண்டும். ஆனால் அது பற்றி அதிகம் சிந்திக்க அப்பொழுது நேரமில்லை. அருகிலே கிடந்த ஸ்திரீயின் மீது கவனம் சென்றது. அந்த உடல் குப்புற கிடந்தபடியால் யார் என்று தெரியவில்லை. ஒருவேளை சிவகாமி தேவிதானோ? அது என்னவோ, இருவரையும் கொன்று விட்டானோ அந்த பாதகன்? பரஞ்சோதி தாம் இன்னும் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அந்த பெண்ணின் உடலை புரட்டி மல்லாக்கு நிமிர்த்தி போட்டார். காபாலிகையின் கோரமுகத்தை பார்த்ததும் சிவகாமி தேவி இல்லை என்கின்ற எண்ணத்தில் சிறிது ஆறுதல் ஏற்பட்டது. பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த ஸ்திரீயின் உடம்பு சிறிது அசைவதையும் நெடிய பெருமூச்சு வருவதையும் கண்டு பரஞ்சோதி திடுக்கிட்டார். அடுத்த நிமிடம் அவளுடைய செக்கச் சிவந்த கண்கள் பரஞ்சோதியை வெறித்து நோக்கின. ஆ, மாமல்லன் நீதானா என்று அவளுடைய உதடுகள் முணுமுணுத்தன. சிவகாமியை பற்றி அவளிடம் ஏதேனும் தெரிந்து கொள்ளலாம் என்ற ஆவலால் எழுந்த பரபரப்புடன், ஆம் பெண்ணே, நான் மாமல்லன் தான். நீ யார்? சிவகாமி தேவி எங்கே என்று சேனாதிபதி கேட்டார். இதென்ன கேள்வி? நான் தான் சிவகாமி, தெரியவில்லையா என்ற காபாலிகை அப்பொழுது அவள் முகத்திலே தோன்றிய கோர புன்னகை அவளுடைய விகாரத்தை பன்மடங்காக்கிற்று. ஒரு கண நேரம் பரஞ்சோதி திகைத்து போனார். நெடுங்காலம் சிறைப்பட்டிருந்த காரணத்தினால் சிவகாமி தேவியின் இவ்விதம் சித்தப்பிரமை கொண்டு பிச்சையாகிவிட்டாளோ? சீ சீ சீ, ஒரு நாளும் அப்படி இராது. குண்டோதரன் ஒரு மாதத்திற்கு முன்பு நான் சிவகாமியை பார்த்து விட்டு வந்தான் என்பதும் சத்ருக்னன் காபாலிகையை பற்றி கூறியதும் பரஞ்சோதியின் நினைவுக்கு வந்தன. அந்த காபாலிகை தான் குகை வழியாக பிரவேசித்து இவ்விடம் வந்திருக்கிறாள் போலும். சீ, ஏன் பொய் சொல்கிறாய்? நீ சிவகாமி இல்லை. சிவகாமி எங்கே என்று உண்மையை சொன்னால் உண்மையை நான் சொன்னால் அதற்கு பிரதியாக நீ எனக்கு என்ன செய்வாய்? உன் உயிரை காப்பாற்றுவேன் என்றார் பரஞ்சோதி. ஆ, விஷக்கத்தி பாய்ந்த என்னை காப்பாற்ற உன்னால் ஒரு காலும் ஆகாது. விஷக்கத்தியா? அப்படியானால் நாகநந்தி தான் உன்னை கொன்று இருக்க வேண்டும். பெண்ணே, சீக்கிரம் சொல், நாகநந்தி எப்படி எந்த வழியாக போனான்? சொன்னால் உனக்காக அவனை பழி வாங்குகிறேன். நாகநந்தி மேல் பழி வாங்கி என்ன பிரயோஜனம்? அந்த கள்ள பிக்ஷு என்னை கொன்றது உண்மைதான். ஆனால் அவனாக கொல்லவில்லை. அந்த நீலி சிவகாமி தூண்டித்தான் கொன்றான். பல்லவனே, நீ உன்னை மன்மதன் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்ன செய்வது? அந்த மூலி சிவகாமிக்கு உன் பேரிலே ஆசை இல்லை. வறண்டு காய்ந்த எலும்பும் தோலுமாக இருக்க புத்த பிக்ஷுவின் பேரில்தான் அவளுக்கு மோகம். நீ வருவதாக தெரிந்ததும் அவள்தான் நாகநந்தியை அழைத்து கொண்டு ஓடிவிட்டாள். நான் குறுக்கே நிற்பேன் என்று என்னையும் கொல்ல செய்தாள். எனக்காக நீ பழி வாங்குவதாக இருந்தால் சிவகாமியை பழி வாங்கு. அந்த அசட்டு புத்த பிக்ஷுவை ஒன்றும் செய்யாதே. இந்த வார்த்தைகளிலெல்லாம் பரஞ்சோதியின் காதிலே கர்ண கொடூரமாக விழுந்தன. மேலே கேட்க சகியாமல், பெண்ணே, அவர்கள் இருவரும் எங்கே இப்பொழுது? எப்படி போனார்கள்? சீக்கிரம் சொல் என்று கூவினார். தன்னுடைய யுக்தி பலித்துவிட்டது என்று எண்ணிய காபாலிகை, கொல்லை முற்றத்தில் கிணற்றிலே கிணற்றிலே இறங்கிப்பார், சுரங்க வழி அங்கே இருக்கிறது. சிவகாமியை பழி வாங்கு, ஞாபகம் இருக்கட்டும் என்று சொல்லி பேச்சை நிறுத்தினாள். அதலோடு அதோடு அவளுடைய மூச்சும் நின்றது.
இந்த கதையை சீக்கிரம் முடிக்கணும்னு அடுத்த அத்தியாயத்தையும் இப்போ இங்கே படிச்சிடுறேன். நாற்பத்தி மூன்றாம் அத்தியாயம். புத்தர் சந்நிதி. சேனாதிபதி பரஞ்சோதி தம்முடன் வந்திருந்த வீரர்களுக்கு அதிவிரைவாக சில கட்டளைகளை இட்டார். அவர்களில் நாலு பேரை மட்டும் தம்மை தொடர்ந்து வரும்படி ஆக்ஞாபித்துவிட்டு அந்த வீட்டின் கொல்லை முற்றத்தை நோக்கி விரைந்து சென்றார். முற்றத்தின் மத்தியிலே பவழ மல்லிகை மரத்தின் அருகே இருந்த கிணற்றின் அருகே சென்று உட்புறம் எட்டி பார்த்தார். கிணற்றின் சுற்றுச்சுவர் கொஞ்ச தூரம் வரையிலே செங்கலால் கட்டப்பட்டிருந்தது. அதன் கீழே பாறையை பெயர்த்து தோண்டியிருந்தது. தண்ணீர் மிக ஆழத்திலே இருந்தது. நெஞ்சு திக்கு திக்கு என்று அடித்து கொள்ள பரஞ்சோதி அந்த கிணற்றுக்குள்ளே கைப்பிடி சுவரை பிடித்து கொண்டு இறங்கினார். அவருடன் அவருடன் மற்ற நால்வரும் இறங்கினார்கள். செங்கல் சுவரை தாண்டி பாறை சுவரை அவர்கள் எட்டிய பிறகு மேடும் பள்ளமும் பொக்கையும் போழையுமாக இருந்தபடியால் இறங்குவது சுலபமாக இருந்தது. கிணற்றின் முக்கால் பாகம் ஆழம் இறங்கியதும் பரஞ்சோதி ஆ என்று ஆச்சரிய சப்தம் இட்டார். அங்கே அந்த பாறை சுவரிலே ஒரு பெரிய போழை இருந்தது. அது உள்ளே ஆழமாக சென்றதோடு சிறிது தூரத்திற்கு அப்பால் ஒரே இருட்டாகவும் காணப்பட்டது. பரஞ்சோதி தம்முடன் வந்த வீரர்களுக்கு சமிக்கை செய்துவிட்டு அதன் உள்ளே புகுந்தார். ஒரு ஆள் படுத்து ஊர்ந்து செல்லும் அளவில்தான் அந்த துவாரம் இருந்தது. ஆனால் சிறிது தூரம் அந்த விதம் ஊர்ந்து சென்றதும் துவாரம் பெரியதாயிற்று. இன்னும் சிறிது தூரம் உட்கார்ந்தபடி நகர்ந்து சென்ற பிறகு காலில் படிக்கட்டுகள் தென்பட்டன. நாலைந்து படிக்கட்டுகள் படிகளிலே இறங்கியதும் சமதளத்திற்கு வந்திருப்பதாக தோன்றியது. முதலிலே சிறிது நேரம் ஒரே இருட்டாக இருந்தது. கண்கள் இருளுக்கு பழக்கமானதும் கொஞ்சம் சுற்றுப்புறத்தின் தோற்றத்தை பார்க்க முடிந்தது. பூமிக்கு அடியிலே பாறையை குடைந்து அமைத்த விஸ்தாரமான மண்டபத்தின் ஒரு ஓரத்திலே நேரெதிரே ஒரு பெரிய புத்தர் சிலை காட்சியளித்தது. புத்தர் சிலையின் மேலே அழகிய வேலைப்பாடுள்ள விமானம் காணப்பட்டது. எதிரே இரண்டு வரிசைகளாக பெரிய பெரிய பாறை தூண்கள், நன்கு செதுக்கி செப்பனிடாத பெரும் தூண்கள் நின்றன. பரஞ்சோதியும் மற்ற இரண்டு வீரர்களும் அந்த மண்டபத்திலே அங்கும் இங்கும் சுற்றி அலைந்து தூண் மறைவுகளிலும் மூலை முடுக்குகளிலும் தேடினார்கள். அங்கு மனிதர்கள் யாரும் தென்படவில்லை. ஆனால் ஒரு தூணின் மறைவிலே சில உடைகளும் ஆபரணங்களும் கிடைத்தன. அவை சக்கரவர்த்திக்கு உரியவை என்று கண்டதும் பரஞ்சோதி அந்த இடத்திலே நாகநந்தி ராஜரீக உடைகளை களைந்து சந்நியாசி உடையை தரித்திருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். ஆனால் நாகநந்தியும் அவருடன் சென்ற சிவகாமியும் எங்கே? அங்கிருந்து அவர்கள் மாயமாக மறைந்திருப்பார்களா? பரஞ்சோதியின் பார்வை தற்செயலாக புத்த பகவானுடைய சிலை மீது விழுந்தது.
சட்டென்று அவருடைய மூளையிலே ஒரு எண்ணம் உதித்தது. காஞ்சி ராக ராஜவிகாரத்திலே புத்தர் சிலைக்கு பின்னால் இருந்த ரகசிய வழி ஞாபகத்திற்கு வந்தது. உடனே பரஞ்சோதி புத்தர் சிலையை நோக்கி பாய்ந்து சென்றார். அங்கு அந்த சிலையின் பாறையின் பின் சுவரோடு ஒட்டி இருந்தது. சிலைக்கு பின்னால் துவாரமோ ரகசிய வழியோ இருப்பதற்கு இடமே இல்லை. பரஞ்சோதி பெரும் ஏமாற்றத்திற்கு உள்ளானார். ஆயினும் தாம் தேடும் வழியில் ரகசியம் இந்த சிலையில்தான் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர் மனதை விட்டு அகலவே இல்லை. பிரபு, புத்த பகவானே மகாவிஷ்ணுவின் மாயாவதாரம் தாங்கள் என்று நான் கேள்விப்பட்டது உண்மையானால் இச்சமயம் எனக்கு வழிகாட்ட வேண்டும். தங்களுடைய பாதார விந்தமே கதி என்று நினைத்த வண்ணம் சேனாதிபதி புத்தர் சிலையின் பாதங்களை தொட்டார். தொட்டதுதான் தாமதம். உடனே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அதாவது புத்தர் சிலை தன் இடம் விட்டு பெயர்ந்து ஒரு பக்கமாக சிறிது நகர்ந்தது. பின்புறத்து பாறை சுவர் மேலே எதிர்பார்த்தபடி சுரங்க வழியும் காணப்பட்டது. ஆ, புத்த பகவான் வழிவிட்டார் என்கின்ற குதூகலமான எண்ணத்துடன் மற்ற வீரர்களுக்கு சமிக்கை செய்துவிட்டு பரஞ்சோதி சுரங்க வழியின் பிரவேசித்ததும் ஒரு அடி எடுத்து வைத்தார். அப்பொழுது தம் எதிரிலே அந்த சுரங்க வழியிலே அவர் சற்றும் எதிர்பாராத ஆச்சரியமான காட்சி ஒன்றை கண்டார். ஒன்றன் பின் ஒன்றாக பல தீவர்த்திகள் அந்த குறுகிய சுரங்க வழியிலே வந்து கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்த மனிதர்கள் கண்ணங்கரிய கொள்ளிவாய் பிசாசுகள் போல தோன்றினார்கள். அந்த பயங்கர ஊர்வலத்திற்கு முன்னால் சிறிது தூரத்திலே தலை மொட்டையடித்த பிக்ஷு உருவம் ஒன்று தோளிலே ஒரு பெண்ணை தூக்கி போட்டுக்கொண்டு அதிவிரைவாக ஓட்டம் ஓட்டமாக வந்து கொண்டிருந்தது. பரஞ்சோதிக்கு அப்படி வருகிறவர்கள் யார் என்கின்ற விவரம் ஒரு நொடியிலே விளங்கிவிட்டது. புத்த பிக்ஷு சுரங்க வழியிலே பாதி தூரம் போவதற்குள்ளே சத்ருக்னன் தன் ஆட்களுடன் மற்றொரு பக்கத்திலிருந்து புகுந்து வந்திருக்கிறான். அவனிடம் அகப்பட்டு கொள்ளாமல் தப்பித்த புத்த பிக்ஷு திரும்பி ஓடி வருகிறார். பரஞ்சோதி மறு வினாடியே புத்த பகவான் காண்பித்த வழியிலிருந்து வெளியே வந்தார். அவரும் மற்ற வீரர்களும் பாய்ந்தோடி பாறை தூண்களின் பின்னால் மறைந்து நின்றார்கள். அந்த விதம் அவர்கள் மறைத்து கொண்டு சிறிது நேரத்திற்கெல்லாம் நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்புறத்திலிருந்து வெளிப்பட்டார். தோள் மீது சிவகாமியை சுமந்து கொண்டு வந்தார். பரஞ்சோதியும் அவருடைய வீரர்களும் மூச்சு கூட காட்டாமல் அவர் என்ன செய்ய போகிறார் என்று ஆவலுடன் பார்த்து கொண்டு நின்றார்கள். நாகநந்தி புத்த சிலைக்கு எதிரே சற்று தூரத்திலே சிவகாமியை தரையிலே கிடத்துவிட்டு எழுந்தார். புத்தர் சிலையின் அருகே சென்று நின்றார். ஒரு கண நேரம் அவர் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்திருந்ததாக தோன்றியது. ஒரு தடவை சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு பின் சிவகாமியின் அருகிலே சென்று உட்கார்ந்தார். சுரங்க வழியை அடைந்து விடுவதுதான் அவருடைய நோக்கம் என்பது பரஞ்சோதிக்கு புலம்ப புலப்பட்டு விட்டது. தம் அருகிலே நின்ற வீரர்களுக்கு தமி சமிக்கை செய்துவிட்டு ஒரே பாய்ச்சலில் பிக்ஷுவின் அருகே சென்றார். மற்ற வீரர்களும் வந்து சேர்ந்தார்கள். பிக்ஷுவின் இரு கரங்களையும் கெட்டியாக பிடித்து கொண்டார். பிக்ஷு திரும்பி அவர்களை ஏறிட்டு பார்த்தார். இருட்டிலே அவருடைய முகம் ஒன்றும் அவருடைய முகபாவம் ஒன்றும் தெரியவில்லை. ஆயினும் உடனே அவர் கூறிய வார்த்தைகள் அவர் மனோநிலையை வெளிப்படுத்தின. அப்பா பரஞ்சோதி, நீதானா? உன்னை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நான் தோற்றால் உன்னிடத்தில்தான் தோற்க வேண்டும் என்பது என் மனோரதம். அது நிறைவேறிவிட்டது என்று சொல்லிக்கொண்டே எழுந்து நின்றார். எல்லோரும் மண்டபத்தின் நடுமத்திக்கு வந்தார்கள். நாகநந்தி பரந்தோ பரஞ்சோதியை இரக்கம் ததும்பிய கண்களுடன் பார்த்தார். அப்பனே, இன்னும் எதற்காக இவர்கள் என்னை பிடித்து கொண்டிருக்கிறார்கள்? இனி எங்கே நான் தப்பி ஓட முடியும்? அந்த பக்கத்திலும் உன் ஆட்கள் வருகிறார்கள், இந்த பக்கமும் உன் ஆட்கள் நிற்கிறார்கள். என் நாட்டம் பாட்டமெல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் நீ சொன்னபடி நான் கேட்க வேண்டியதுதான். உன்னையும் ஆயனாரையும் எப்படியாவது அஜந்தாவுக்கு வர செய்ய வேண்டும் என்று பார்த்தேன். அது முடியாமல் போயிற்று. அப்பனே, என்னை விட்டுவிட சொல்லு. நீ சொல்கிறதை கேட்டு அப்படியே நடக்க சித்தமாக இருக்கிறேன் என்றார். இந்த விதம் நாகநந்தி கெஞ்சியதும் பரஞ்சோதியின் மனதிலே சிறிது இரக்கம் உண்டாகியது. பிக்ஷுவை விட்டுவிடுங்கள் என்று தம் வீரர்களுக்கு கட்டளையிட்டார். வீரர்கள் நாகநந்தியை விட்டுவிட்டு சற்று அப்பால் சென்றார்கள். பரஞ்சோதி, அந்த பழைய காலமெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? காஞ்சி நகரத்திலே நீ பிரவேசித்த அன்று உன்னை பாம்பு தீண்டாமல் காப்பாற்றினேனே, அன்றிரவு உன்னை சிறைச்சாலையில் இருந்து தப்பிவித்தேனே, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? இந்த விதம் பேசிக்கொண்டு கண்மூடி திறக்கும் நேரத்திலே நாகநந்தி தமது இடுப்பின் ஆடையிலே சொருகியிருந்த கத்தியை எடுத்தார். புத்த பிக்ஷு கையிலே கத்தி எடுத்ததை பார்த்ததும் பரஞ்சோதி விரைவாக பின்னால் இரண்டு அடி எடுத்து வைத்து தமது உரையிலிருந்து வாளை உருவினார். அந்த க்ஷண நேரத்திலே அவருடைய மனதிலே, ஆ, நமது உயிர் போயிற்றே, எவ்வளவோ முயற்சிகள் செய்து கடைசியிலே காரியம் சித்தியாகும் தருணத்திலே இந்த பெரும் தவறு செய்து விட்டோமே என்ற எண்ணம் மின்னல் போல தோன்றியது. ஆ, இது என்ன? இந்த வஞ்சக நாகநந்தி ஏன் அந்த பக்கம் திரும்புகிறார்? யார் மேலே எறிவதற்காக கத்தியை ஓங்குகிறார்? ஆ, சிவகாமியின் தேவியின் மேல் எறிவதற்கல்லவா கத்தியை குறிப்பார்க்கிறார்? படுபாவி பாதகா! யார் செய்த அதிர்ஷ்டத்தினாலோ நாகநந்தி ஓங்கிய கையுடன் அரை வினாடி தயங்கி நின்றார். அந்த அரை வினாடியில் பரஞ்சோதி தமது வாளை ஓங்கிய கத்தி பிடித்த பிக்ஷுவின் தோளை வெட்டிவிட்டார். பிக்ஷுவின் கத்தி குறி தவறி எங்கேயோ தூர போய் விழுந்தது. நாகநந்தியும் அடியற்ற மரம் போல தரையிலே விழுந்தார். இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி நாளை. வணக்கம்.